நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன சின்னம்? தலைமை தேர்தல் அதிகாரி பதில். நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்பது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். vikravandi திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி திடீரென உடல்நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. ஏழு கட்டங்களாக நடந்த லோக்சபா தேர்தலுடன் இடைத்தேர்தல் நடத்தப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில் அதுபோல் நடத்தப்படவில்லை. தற்போது vikravandi இடைத்தேர்தல் தேதியை அறிவித்தது தேர்தல் ஆணையம். வரும் ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. நாடு முழுவதும் பதிமூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. அதனுடன் சேர்த்து விக்கிரவாண்டிக்கு நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தற்போது முதலே தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. இந்த நிலையில் ஜூன் பதினான்காம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கி ஜூன் இருபத்தி ஓராம் தேதி முடிவடைகிறது. இந்த நிலையில் இது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், vikravandi இடைத்தேர்தலுக்கு தனி வாக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும். லோக்சபா தேர்தலுக்கு பயன்படுத்திய வாக்கு இயந்திரங்களை மீண்டும் பயன்படுத்த மாட்டோம் என்றார். அப்போது அவரிடம் நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு மாநில கட்சி அந்தஸ்து கிடைக்கும் நிலையில் அவர்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு பதிலளித்த அவர், இந்த இரு கட்சிகளுக்கும் எந்த மாதிரியான சின்னத்தை வழங்க வேண்டும் என்பதை தலைமை தேர்தல் ஆணையமே முடிவு செய்யும் என தெரிவித்தார். தமிழகம் புதுவையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி படுதோல்வி அடைந்தது. தமிழகம் புதுவையில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. வழக்கமாக கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டது. மைக் சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியது. பத்து தொகுதிகளில் நாற்பதாயிரம் வாக்குகளையும், ஆறு தொகுதிகளில் ஐம்பதாயிரம் வாக்குகளையும், பனிரெண்டு தொகுதிகளில் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஏழு இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றது. நெல்லை தொகுதி, விளவங்கோடு சட்டசபை தொகுதி, கன்னியாகுமரி, ஈரோடு, நாகை, திருச்சி, புதுவை உள்ளிட்ட தொகுதிகளில் அதிமுகவை நாம் தமிழர் பின்னுக்கு தள்ளியது. இந்த நிலையில் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்றுள்ளது. தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற எட்டு சதவீதம் வாக்குகளை தேவை. அந்த வகையில் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெறும் என தெரிகிறது. அதுபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த முறை மாநில கட்சி அந்தஸ்து வழங்கப்படுகிறது. சிதம்பரத்தில் போட்டியிட்ட thirumavalavan, விழுப்புரத்தில் போட்டியிட்ட ரவிக்குமார் ஆகியோர் வெற்றி பெற்ற நிலையில் தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தை vck பெற உள்ளது. மாநில கட்சி அங்கீகாரம் பெற மக்களவைத் தேர்தலில் ஒவ்வொரு இருபத்தைந்து தொகுதிக்கும் ஒரு தொகுதியில் வெல்ல வேண்டும் அல்லது மாநிலத்தில் பதிவாகும் ஓட்டுகளில் எட்டு சதவீதம் வாக்குகளை பெற வேண்டும். அந்த வகையில் இரண்டு தொகுதிகளில் வென்றதால் விசிகவுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.